வணக்கம் நண்பர்களே. நமது வயசு 60 தாண்டின பிறகு பலருக்கும் ஒரு பொதுவான பிரச்சனை வரும், கால் வீக்கம், பாத வீக்கம். சில நேரங்களில் கால் விரல் கூட வலி கொடுக்க ஆரம்பிக்கும். இது ஒரு சாதாரண விஷயமா இல்லை உடல்நல பிரச்சனைக்கான எச்சரிக்கையா? இன்னைக்கு இந்த வீடியோவில் அதற்கான முக்கிய காரணங்கள் என்ன, அது வீட்டிலேயே இந்த வலிக்கான வைத்தியத்தை நம்ம பார்க்கலாம். அதை வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான ஒரு தீர்வை நம்ம பார்க்கலாம். தினசரி பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்களை கொண்டு வரலாம். இது அனைத்தையுமே இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க. ஃபஸ்ட்டு வீக்கம் ஏற்படுறதுக்கான காரணங்களை பார்த்துடலாம். அதில் ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வீக்கம் ஏற்படும். வயதான பிறகு வெயின்ஸ்களில் ரத்தம் சரியாக போகாமல் இருக்கிறதுனால அந்த கால் பகுதிகளில் தண்ணீர் தேங்கி நிற்கும். ஸோ இதனால் கால் வீக்கம் ஏற்படும். இது ஒரு காரணம். இரண்டாவது காரணம் என்னென்னா, சோடியம் அதிகம் உள்ள உணவுகள், அதாவது உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கிற பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அங்கே கால் வீக்கம் காமிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது என்ன உணவுகள்னால், உப்பு சேர்க்கப்பட்ட பேக்கெட்டில் அடைச்சி வச்ச சிப்ஸு, ஸ்நாக்ஸு, பக்கோடா, புளியோதரை, பிஸ்கட்டு, இந்த மாதிரியான ஸ்நாக்ஸுகள் எல்லாமே நம்மளுக்கு உப்பு அதிகமானது. முக்கியமாக ஊறுகாய், இது எல்லாமே உப்பு அதிகம். ஸோ இதனால் நம்மளுக்கு கால்களில் வீக்கம் ஏற்படும். இது எல்லாமே நீர் தேக்கத்தை ஏற்படுத்திவிடும். நம்ம கால் பகுதியில் நீர் தேங்கி நிற்கிறதுக்கு ஒரு வழியை வகுக்கக்கூடியது. அடுத்து மூன்றாவது காரணம் என்னென்னா, கிட்னி இல்லைன்னா இதயம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவர்களுக்கு இந்த கால் வலி ஏற்படும். சில சமயங்களில் கால் வீக்கம் உடலின் மற்ற பாகங்களில் உள்ள பிரச்சனைகளுடைய அறிகுறியாக கூட இருக்கலாம். உடலின் தண்ணீர் பேலன்ஸ் சரியாக இருக்காவிட்டாலும் பாதம் வீக்கம் ஏற்படும். ஓகேங்களா? அடுத்து நாலாவது காரணம் என்னென்னா, நேரம் தவறாமல் உட்கார்ந்து இருக்கிறது. ஒரே இடத்துல நீண்ட நேரம் உட்கார்ந்து இருப்பது வீக்கம் அதிகரிக்க செய்யும். அதாவது நம்ம முன்ன மாதிரி நம்மளுடைய உடல் இயங்காமல் ஒரே இடத்துல நம்ம உடலை வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு பிளட் சர்க்குலேஷன் பாதிக்கப்படும். ஸோ ரத்தம் சுழற்சி இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த ரத்த சுழற்சி இல்லைன்னா நம்மளுக்கு அந்த இடங்கள்ல கால் வீங்க ஆரம்பிச்சிடும், பாதமும் வீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீண்ட நேரம் ஒரே இடத்துல உட்காராதீங்க, நீண்ட நேரம் படுக்காதீங்க. ஸோ அவ்வப்போது அப்பப்போ எந்திரிச்சு கொஞ்சம் நடக்க ஆரம்பிங்க, உட்காருங்க, கைகளை அசைங்க, உடலுக்கு இயக்கம் கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ காரணங்களை நம்ம பார்த்தாச்சு. இதுக்கு இப்போ நம்ம தீர்வை பார்க்க போகிறோம். வீட்டிலே செய்யக்கூடிய சிறந்த வைத்தியங்கள் என்னங்கிறத பார்க்கலாம். அதில் முதலாவது வெந்நீர் உப்பு சேர்த்து கால்களை ஊற வைக்கிறது. அதாவது ஒரு டப்பாவில் வந்து நல்லா ஒரு பாத்திரத்தில் வெந்நீரை நல்லா கொதிக்க வச்சுக்கிறோங்க. கொதிக்க வச்சுட்டு ஒரு டப்பாவில் நல்லா ஒரு அகலமான ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி அலசுவோம்ல, அந்த மாதிரி பெரிய பக்கெட்டில் வந்து தண்ணியை அந்த சுட சுட இருக்கக்கூடிய அந்த வெந்நீரை ஊற்றிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் வந்து ராக் சால்ட் இருக்குல்ல, ராக் சால்ட் இருந்தால் அது போடுங்க, இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கல் உப்பு இருக்குல்ல, இதை போட்டுக்கிறங்க. இதை சேர்த்துட்டு 15 நிமிஷம் உங்கள் காலை அந்த டப்பாக்குள்ளே வைங்க. இந்த படத்தில் தெரியுதுல்ல, இமேஜில் தெரியுதுல்ல, அந்த மாதிரி ரெண்டு கால்களையும் அந்த தண்ணிக்குள்ளே 15 நிமிஷம் ஊற வைங்க. ஊற வைக்கும் பொழுது உங்களுடைய கால் வீக்கம் வந்து குறைஞ்சிரும், நரம்பு வலி தணிஞ்சிரும். உங்களுக்கு இது ஒரு சிறப்பான ஒரு அருமையான மருந்து அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வலிகள் அனைத்தையுமே பறக்க செய்யக்கூடியது இந்த ஒரு ஹோம் ரெமிடி. இது வீட்டிலே ஈஸியாக செய்யக்கூடியதான். இதுக்கு எந்த ஒரு பொருளும் தேவையில்லை. தண்ணியை சுட வைக்க போகிறீங்க, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்க போகிறீங்க, காலை 15 நிமிஷம் வைக்க போகிறீங்க, அவ்வளோதான். இது சூப்பராக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள், உங்களுடைய அந்த கால் வீக்கம் சர்ருன்னு குறைய ஆரம்பிச்சிரும். அடுத்து ரெண்டாவது வீட்டு வைத்தியம் என்னென்னா, நம்மளுக்கு நம்மளுடைய சமையல் அறையில் வெந்தய விதைகள் இருக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் வெந்தய விதைகளை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தண்ணி ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சுருங்க. நைட்டு முழுக்க நல்லா ஊறிடும். காலையில் எந்திரிச்சதும், அதாவது வெறும் வயிற்றில் ப்ரெஷ் பண்ணி முடிச்சுட்டு வெறும் வயிற்றில் நீங்கள் இந்த ஊற வச்ச இந்த வெந்தயத்தை நல்லா வடிகட்டிட்டு தண்ணியை அப்படியே எடுத்து குடிங்க. வெறும் வயிற்றில் குடிங்க. இது உங்கள் உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அந்த நீர் தேக்கத்தை வந்து குறைக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு இந்த கால் வலி கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் டெய்லி ஒரு வாரம் செய்யுங்க, உங்களுக்கு அற்புதமான ரிசல்ட் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்த வைத்தியம் என்னென்னா வாழைப்பழங்கள் தான். வாழைப்பழம் நம்ம வீட்டில் ஈஸியாக இருக்கக்கூடியது, எளிதாக கிடைக்கக்கூடியது. வாழைப்பழத்தில் பொட்டாசியம் அதிக அளவில் இருக்குது. ஸோ நம்ம நீரில் இருக்கக்கூடிய அந்த சோடியத்தை பேலன்ஸை சரியாக வைக்கிறதுக்கு இந்த வாழைப்பழம் வந்து உதவி பண்ணும். ஸோ நம்ம உடலில் வந்து சோடியம் பேலன்ஸ் சரியாயிடுச்சுன்னா நம்ம உடலில் ஏற்படக்கூடிய அந்த கால் வீக்கம், பாத வீக்கம் ரெண்டுமே வந்து சூப்பராக குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் டெய்லி ஒரு வாழைப்பழம் தாராளமாக சாப்பிடும் பொழுது உங்களுக்கு கால் வீக்கமும் பாத வீக்கமும் சரியாயிரும். அடுத்து நான்காவது வீட்டு வைத்தியம் என்னென்னா வெள்ளரிக்காய், தர்பூசணி. இந்த ரெண்டு காயுமே வந்து நம்ம உடலுக்கு வந்து ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லலாம். இது சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு நல்லது தான், எந்த ஒரு தீங்கும் ஏற்படுவதில்லை. ஆனால் கால் வலி, பாத வலின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு மாத்திரை மருந்து சாப்பிடுவோம். ஸோ அதை எல்லாமே வந்து நம்மளுக்கு கேடு விளைவிக்கக்கூடியது, பல பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடியது, சைடு எஃபெக்டை கொடுக்கக்கூடியது. ஸோ நம்ம இயற்கையான உணவுகளை உண்டு வீட்டு வைத்தியம் பண்ணி நம்ம உடனடியாக சரி பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணி சரி பண்ணுங்கள். இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு 100% ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது.
வெள்ளரிக்காயும் தர்பூசணியும் வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸஸ் ஃப்ளூயிடை வெளியேற்றதுக்கு ஒரு சிறந்த இயற்கையான டயூரிட்டிக் அப்படின்னு சொல்லலாம். நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட நீர்கள் அனைத்தையுமே வெளியே தள்ளக்கூடிய சக்தி இந்த வெள்ளரிக்காய்க்கும் தர்பூசணிக்கும் இருக்குது. ஸோ கால்களில் உங்களுக்கு வீக்கம் ஏற்பட்ட உடனே இந்த ரெண்டு பழங்களையும் வெள்ளரிக்காயும் தர்பூசணியும் நீங்கள் உணவில், அதாவது டெய்லி நீங்கள் எடுத்துக்கிட்டு வாங்க. ஜூஸாவோ இல்லை அப்படியே கடித்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஜூஸாக சாப்பிட்றத விட கடித்து சாப்பிட்றது நல்லது. உங்களுக்கு கூடுதலான சத்துக்கள் உடலுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் ரெண்டையும் எடுக்கும் பொழுது உங்களுக்கு இந்த பிரச்சனை உடனடியாக தீர்வுக்கு வர ஆரம்பிக்கும். அடுத்த வீட்டு வைத்தியம் என்னென்னா, போதுமான அளவு தண்ணீர் குடிக்கிறது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தண்ணி அதிகமாக குடித்தோம்னா வீக்கம் அதிகமாயிரும், தண்ணினால தானே வருது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து தவறான விஷயம். பலரும் நினைக்கக்கூடிய ஒரு தவறான கருத்து, அது ஒரு தவறான எண்ணம், அது முற்றிலும் தவறு. நீங்கள் தண்ணியை அதிகமாக குடிக்கணும், தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ தண்ணி அதிகமாக குடிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுடைய அந்த நச்சுக்கள், உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் வெளியேறும். உங்களுக்கு வந்து அந்த வீக்கம் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் தண்ணீர் குறைவாக குடிச்சிங்கன்னா அந்த குறைந்த தண்ணீரை உங்கள் உடல் வந்து தக்க வச்சுக்கிறோம். ஸோ இது வீக்கத்துக்கு அதிகமாகிற, வீக்கம் வந்து பெருசாகிறதுக்கு ஒரு காரணமாக ஆயிரும். ஸோ முடிஞ்ச அளவு ஒரு நாளைக்கு 2.5லேருந்து 3 லிட்டர் தண்ணி தாராளமாக நீங்கள் எடுத்துக்கிறலாம். அடுத்து திருப்பி இந்த மாதிரி கால் வீக்கம் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தினசரி பழக்க வழக்கங்களை சில மாற்றங்கள் கொண்டு வரணும். அதாவது கால்களை நீங்கள் உயர்த்தி உறங்குறது, இரவில் தூங்கும்போது தலையணை அல்லது தலையணை போன்ற துணியில் கால்களை வச்சு சிறிது உயரமாக வைத்து தூங்குங்க. ஏன்னா காலை வந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக படுக்கும் பொழுது உங்களுக்கு இரத்த ஓட்டம் சீராக இருக்காது. கொஞ்சம் காலை கொஞ்சம் உயரத்துக்கு தூக்கி நீங்கள் காலை வச்சுட்டு படுக்கும் பொழுது உங்களுக்கு இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ஸோ அங்கே வலி இருக்காது. வலிக்கான காரணமே இரத்த ஓட்டம் இல்லாததுனால தான். நீங்கள் தலகாணி வச்சுட்டு கூட படுங்க. அதாவது தலகாணி இல்லை, தலகாணி வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு டேபிள், அது நம்ம உட்காருவோம்ல சின்ன டேபிள், சின்ன பசங்கள்லாம் உட்காருவாங்கள்ல, அந்த மாதிரியான சின்ன டேபிளை கூட வச்சுட்டு, இல்லைன்னா ஒரு 4-5 பேகை கூட வச்சுட்டு அது மேலே, இல்லைன்னா 4 தலகாணி கூட வச்சு அது மேலே, ரொம்பவும் ஹைட்டு வேணாம், ரொம்பவும் தரையோடும் இருக்க வேண்டாம், மீடியமாக கொஞ்சம் காலை தூக்கி வச்சுட்டு படுக்கிற மாதிரி நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வலி வந்து போய்விடும். அடுத்த மாற்றம் என்னென்னா, ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் 5 நிமிஷம் நீங்கள் எந்திரிச்சு நடக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு அடுத்து ஒரு 5 நிமிஷம் நடக்கணும். அடுத்து ஒரு மணி நேரத்துக்கு அடுத்து 5 நிமிஷம். நீங்கள் நீண்ட நேரம் உட்கார்ந்திருந்தால் கண்டிப்பாக கால் வலி, அதாவது கண்டிப்பாக வலி ஏற்படும். ஏன்னா அங்கே ரத்த ஓட்டம் இருக்காது. ஒரே பொசிஷனில் உட்காந்துருக்கும் போது ரத்த ஓட்டம் கம்மியாயிரும். அதனால தான் ரொம்ப நேரம் நீண்ட நேரம் உட்காந்துக்கிட்டே டிவி பார்க்குறது, ஃபோன் பார்க்குறது, அப்புறம் இது எதையாவது ஒன்று வேடிக்கை பார்த்துட்ருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அப்பப்போ எந்திரிச்சு ஒரு 5 நிமிஷம் நடந்துட்டு திருப்பி உட்காந்துக்கிறங்க. 5 நிமிஷம் எந்திரிச்சு நடந்துட்டு உட்காந்துக்கிறங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு நல்லா அந்த ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். வலி, கால் வலியே உங்களுடைய ஆயுசுக்கும் வரவே செய்யாது. இந்த நான் சொல்லக்கூடிய இந்த மாற்றங்கள்லாம் நீங்கள் செஞ்சுட்டே வாங்க, உங்களுக்கு ஆயுசுக்கும் கால் வீக்கம், பாத வீக்கம் இது வரவே செய்யாது. அடுத்து என்னென்னா, அடுத்து டைட்டான சாக்ஸோ ஷூவோ போடுறத கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இது எல்லாமே ரத்த ஓட்டத்தை தடுக்க செய்யக்கூடியது. நீங்கள் அப்படி நான் வந்து சாக்ஸ் கண்டிப்பாக போட்டு ஆகணும் அப்படின்னா காட்டன் கிளாத்தில் கொஞ்சம் லூஸாக நீங்கள் போடுறது பயன்படுத்துறது உங்களுக்கு நல்லது. முடிஞ்ச அளவு தவிர்க்க பாருங்கள். அப்படி போட்டிங்கன்னா காட்டனில் லூஸாக போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் போக ஆரம்பிக்கும். அடுத்து நாலாவது மாற்றம் என்னென்னா, உப்பு அளவை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு உணவில் எப்போவுமே உப்பை குறைச்சி யூஸ் பண்ணுங்க. அடுத்து ப்ராசஸ்டு பண்ண ஃபுட்டு, அதை நம்ம சொன்னோம்ல ஆல்ரெடி, ஊறுகாய், சிப்ஸு, அடுத்து பேக்கெட்டில் அடைத்ததை ரெடிமேட் சப்பாத்தி, இப்போல்லாம் வந்து ரொம்ப ஃபேஷன் ஆயிடுச்சு, எல்லாமே ரெடிமேட் ஆயிடுச்சு. ஸோ அந்த பேக்கெட்டில் வரக்கூடிய எல்லாத்துலேயுமே வந்து உப்பை ஆட் பண்ணியிருப்பாங்க. ப்ராசஸ்டு பண்ணும்பொழுது அதுக்குன்னு ஒரு கெமிக்கல் சேர்த்துருப்பாங்க, அது உப்போட அளவை அதிகப்படுத்தி தரும். ஸோ இது எல்லாமே வந்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அடுத்து ஐந்தாவது மாற்றம் என்னென்னா, உங்களுடைய உணவில் கண்டிப்பாக இஞ்சியும் பூண்டும் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்து கொள்ளுங்கள். தினசரி உணவில் இஞ்சி பூண்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு இரத்த ஓட்டம் வந்து சீராக உங்கள் உடலில் போக செய்யும். இரத்த ஓட்டம் வந்து மேம்படுத்தப்படும். இரத்த ஓட்டத்தை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கான ஒரு இயற்கை மருந்துகள் தான் இஞ்சியும் பூண்டும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இஞ்சியும் பூண்டையும் உங்கள் உணவில் சேர்த்துக்கிறங்க, இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இது எல்லாமே நம்ம வீட்டில் எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். இதை வச்சு நம்ம நம்மளுடைய கால் வீக்கத்தையும் பாத வீக்கத்தையும் சரி பண்ணிடலாம். ஆனால் நம்ம முன்னாடி ஒரு காரணம் பார்த்தோம்ல, காரணத்தில் என்ன பார்த்தோம்னா இதயம் பாதிப்புனாலேயோ இல்லை கல்லீரல் கிட்னி பிரச்சனைக்கான ஒரு சிக்னலாக கூட கால் வலி வீக்கம் வரலாம் அப்படின்னு சொன்னோம்ல. அது அந்த மாதிரி வந்தால் நம்ம என்ன பண்ணுறதுனா, நம்ம கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணணும். டாக்டரை போய் பார்க்க வேண்டும். அதாவது ஒரு பக்கம் மட்டும் கால் வீங்கி இருந்தாலோ, இல்லை காய்ச்சல் வந்தாலோ, சுவாசிக்கிறதுல நம்மளுக்கு பிரச்சனை வந்தாலோ, இல்லை மார்பகங்களில் வலி ஏற்பட்டாலோ, காலில் வந்து ஒரு சிவப்பாக காணப்படுறது, சூடு ஏற்படுறது, வலி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை போய் அணுகணும். இது எல்லாமே வந்து என்னென்னா ஒரு இதய பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனைக்கான ஒரு சிக்னலாக கூட இருக்கலாம். ஏன்னா நார்மலாக நம்மளுடைய சில கால்வலி வீக்கத்துக்கு நம்ம வீட்டிலே வந்து இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிறலாம். இல்லை உங்களுக்கு இதயத்தில் ஏதோ பிரச்சனைக்கான ஒரு சிக்னலாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை தான் போய் பார்க்கணும்.
கால் வீக்கம் ஒரு சாதாரண விஷயம் போல தான் தோன்றினாலும் அது நம்ம உடல் நலத்தை பற்றி ஒரு சின்ன எச்சரிக்கையை கொடுக்கக்கூடியது. இன்றைக்கி நம்ம சொன்ன இந்த வீட்டு வைத்தியங்களையும் உணவு பழக்கங்களையும் தினசரி நீங்கள் நடைமுறைப்படுத்தினா பின்பற்றிட்டு வந்தால் இந்த வீக்கம் மட்டும் இல்லை, உங்கள் உடலும் உங்கள் உடல் முழுக்கமும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். 100 வயது வரைக்கும் ஆரோக்கியமாக நோய் நொடி இல்லாமல் வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால், பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.